Hi friends, welcome to Jaya's Garden. நான் வந்து திரும்ப திரும்ப பதிவு பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ஆஹ் நம்ம வந்து செல்ஃப் அட்ரஸ் உள்ள கவர் வந்து அனுப்ப சொல்லியிருந்தோம். அது கொஞ்சம் பேர் தான் அனுப்பியிருக்காங்க. அதாவது இது வரைக்கும் யாரெல்லாம் இலவச சீடு வாங்கிட்டீங்களோ அவங்கெல்லாம் விட்டுடலாம். வாங்காதவங்க எல்லாருமே அது முன்னாடி அனுப்பியிருந்தாலும் சரி, அதாவது நீங்கள் வந்து அட்ரஸ் அனுப்புங்கன்னு சொல்லதுக்கு முன்னாடியே நாங்கள் அனுப்பிட்டோம். என்னோடய சூழ்நிலையை புரிஞ்சுக்கோங்க, என்னால் அட்ரஸ் எழுதுறதுக்கு டைம் இல்லாதனால தான் இப்படி ஒன்று சொல்லியிருக்கேன். ஸோ இலவச சீடு வாங்காத எல்லாருமே செல்ஃப் அட்ரஸ் அது எப்படி வந்து பண்ணணும் அப்படின்னாக்க, ரெண்டு கவர் வாங்கிக்கோங்க. ஒரு கவரில் உங்கள் அட்ரஸை எழுதி உள்ளே வச்சுருங்க அந்த கவருக்குள்ளே. இன்னொரு அந்த வெளி கவரில் என்னோடய அட்ரஸ் எழுதி போஸ்ட் பண்ணிடுங்க. மடக்கி நல்லா சுருட்டி உள்ளே வைங்க. அதில் கம்மு பற்றாமல், பட்டா எடுக்கும்போது பிஞ்சு வந்துடுது. ஸோ அது தெரியல அப்படின்னு நிறைய வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறாங்க. அதை நான் விளக்குனா, ஐயோ சிஸ்டர் எனக்கு பண் அனுப்ப தெரியல.